ஹாய், நாம் இப்போ வேம்பாளப்பட்டை வைத்து எப்படி HAIR OIL தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம வேம்பாளப்பட்டை 20 கிராம் எடுத்திருக்கோம். அதுக்கு செக்கில் ஆட்டிய தேங்காய் எண்ணெய் 200 மில்லி எடுத்திருக்கோம். ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டணும். கலை ஒன்றா ரெண்டும் ஒன்றா சேருமே கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணோடனே கொஞ்சம் கலர் மாறுது, கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மாறுறது தெரியும் உங்களுக்கே. நல்லா ஒரு பிளேட் போட்டு ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக நல்லா ஊற விட்டுறணும். மறுநாள் எடுத்து பார்த்தோம்னா நல்லா டார்க்காக நல்லா கலர் மாறி வேம்பாலப்பட்டையில் உள்ள சாறு எல்லாம் அப்படியே ஆயிலுக்குள்ளே நல்லா இறங்கியிருக்கும். கலரே டார்க் கலரில் இருக்கும். நல்லா பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். அதை நம்ம அப்படியே எடுத்து ஒரு பாட்டிலில் ஃபில்ட்ரு பண்ணிக்கணும். ஃபில்ட்ரு பண்ணி வெயிலில் ஒரு 3-4 டேஸ் வச்சு எடுத்து அதை தலையில் நல்லா அப்ளை பண்ணிட்டு வந்தோம்னா ஹேர் ஃபால் ஆகுறது, இள நரைகள் எல்லாமே கண்ட்ரோல் ஆகும். அதை நல்லா நம்மளே கண் கூட பார்க்க முடியும். நரமுடியெல்லாம் இதாக கண்ட்ரோல் ஆகுறது, முடி கொட்டுறது எல்லாம் ஒரு 3-4 டேஸ் வெயிலில் வச்சு வச்சு சூரிய வெளிச்சம் படுற மாதிரி வச்சு நம்ம எடுத்து அதுக்கப்புறம் தலையில் அப்ளை பண்ணணும். ஆயில் தேய்க்காதவங்க 1 ஹவர்ஸ் தலையில் தேய்ச்சி ஊற விட்டு முன்னாடி குளிக்கிறதுக்கு முன்னாடி 1 ஹவர் தேய்ச்சி குளிச்சுக்கலாம். நல்லா முடி கொட்டுறது, இள நரைகள் எல்லாம் நல்லா கண்ட்ரோல் ஆகும்.